திமுகவுக்கு வந்து ஒரு விமர்சனத்தை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. நீங்கள் என்ன கேஸ்ட்டு, அதே போல் மாலதி என்ன கேஸ்ட்டு, உங்கள் கூட வேலை செஞ்சவங்களாம் என்ன கேஸ்ட்டு, உங்கள் மொபைல் ஃபோன் எங்கே, நீங்கள் மொபைல் ஃபோனை கொடுக்கலன்னா உங்கள் தாயாரை வந்து நாங்கள் ரிமாண்ட் பண்ணிடுவோம், அவங்கள கைது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து அவரை மிரட்டிருக்காங்க. இப்போ எனக்கு என் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு வந்து திமுகவும் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் எழுதியிருக்காரு. ஏற்கனவே வந்து அவரை கொல்ல போகிறாங்க, என் சோத்துல வந்து விஷம் வைப்பதாக இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் லியோ அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கு
சார். இப்போ தொடர்ந்து திமுக வந்து தனக்கு எதிராக பேசக்கூடியவங்க மேல வந்து ஒரு அராஜகம் தான் பண்ணிட்டு இருக்காங்க, கைது நடவடிக்கை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது சமீபத்துல கைதான savukku shankar அவர்கள் மூலியமாவே தெரிய வந்துச்சு. இப்ப கூட இந்த திருப்பூர் விவகாரத்துல ஒருத்தர் அந்த மேயரை எதிர்த்து பேசியிருந்தாரு. அதுக்கு ரெண்டாவது நாளே அவரை மன்னிப்பு பேசி அவரே வீடியோ வெளியிட்டிருக்காரு. தன்னுடைய சுதந்திரத்தை யாரு பேசினாலும் திமுகவுக்கு அகைன்ஸ்டா பேசுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு எதிராக திமுக இந்த மாதிரி ஒரு அடக்குமுறையில ஈடுபடுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துட்டே இருக்கே சார்.
இல்லை, இப்போ மட்டும் இல்லை, திமுகவுக்கு வந்து ஒரு விமர்சனத்தை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே தெரியாது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தபோதும் சரி, அதுக்கு முன்னாலும் சரி, செல்வி ஜெயலலிதா, அதே போல் அதிமுக, அதே போல் எம்ஜிஆர் அதிமுக, அதே போல் எடப்பாடி பழனிசாமி அதிமுக அப்படின்னா ஒரு விமர்சனம் வந்து நேர்மையாக அதே போல் உண்மையாக இருந்தால் வச்சிங்கன்னா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க பத்திரிகையாளர்களை. நான் உடச்சே பேசுகிறேன். பத்திரிகையாளர் அதிமுக தரப்புலேருந்து ஏதாவது பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப ரேர். நீங்கள் பர்சனல் அட்டாக் பண்ணுறீங்க, இல்லாத ஒரு விஷயத்த வந்து கட்டுக்கட்டி சொல்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து வழக்கு போடுவாங்க. அரெஸ்ட் பண்ணுறதுலாம் இறந்தா பட்சம் தான் வழக்கு போட்டு வச்சுப்பாங்க. இப்போ savukku shankar அவர்களை பற்றி சொன்னீங்க. அவரே வந்து அதிமுக காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து அதிமுகவை விமர்சனம் பண்ணார். அப்படி பண்ணும்பொழுது அவங்க தரப்புலேருந்து வழக்கு போட்டாங்க. இந்த கோ பேக் மோடிக்கு ஒரு வழக்கு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழக்குமே ரத்தாயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து அவங்க பத்திரிகையாளர் கூட ஒரு மாதிரி நெருக்கடி இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் திமுக தரப்பு அப்படி இல்லை. இப்போது ஒரு பாட்டி வந்து ஸ்டாலினோட போஸ்டர் வந்து ஒரு செவத்தில் ஒட்டி இருக்கும். அதை ஒட்டி இருக்கும்போது அவங்க வந்து அடிப்பாங்க. லைக் கீழே வந்து கல் எடுத்தோ என்னமோ அடிப்பாங்க. அடிக்கும்போது அதை வந்து ஒரு பையன் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்கான். அந்த பையனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணாங்க. சரி, யாரோ ஒருத்தங்க அடிக்கிறாங்க, நீங்கள் அடிக்கிறவங்க போய் கேட்கணும் ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பையன் வந்து வீடியோ எடுத்து அதை போட்டிருக்கான், அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியிலையும் வந்து நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் அதிமுகவில் இருக்கிற IT wing சார்பாக நிறைய பேர் வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி வந்து திமுகவுக்கு வந்து ஒரு விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்வது, அதே போல் இப்போது அக்ஷயா இந்த மாதிரி இது சரியில்லை, அதை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் மாற்றிக்க ட்ரை பண்ணுவீங்க. அப்படின்னா என்னை கண்டுக்க மாட்டீங்க. ஓகேங்களா? என்னை பார்த்து லியோ அப்படி சொல்லிட்டான், நான் லியோவை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷயா பண்ணால் அதுதான் தவறு. இப்போ திமுக வந்து அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவரோட கேஸ் அப்டேட், அரெஸ்ட் பண்ணதெல்லாம் தெரியும். அவரோட கேஸ் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து மன ரீதியாக டார்ச்சர் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீதிமன்றத்தில் சொல்லிட்டுருக்காரு. எந்த மாதிரினா, நீங்கள் என்ன கேஸ்ட்டு, அதே போல் மாலதி என்ன கேஸ்ட்டு, உங்கள் கூட வேலை செஞ்சவங்களாம் என்ன கேஸ்ட்டு, அதே போல் உங்கள் ஆஃபீஸில் வந்து எப்படி நீங்கள் சேலரி கொடுக்குறீங்க, எப்படி இந்த கம்பெனியை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அதே போல் அவருடைய மொபைல் ஃபோன், உங்கள் மொபைல் ஃபோனை வந்து யார் எடுத்துகிட்டு போனாங்க, எங்கே இருக்குது மொபைல் ஃபோனு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் அவர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கு. திரும்ப திரும்ப அவங்க வந்து அவர்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, உங்கள் மொபைல் ஃபோன் எங்கே, நீங்கள் மொபைல் ஃபோனை கொடுக்கலன்னா உங்கள் தாயாரை வந்து நாங்கள் ரிமாண்ட் பண்ணிவிடுவோம், அவங்கள கைது செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து அவரை மிரட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு அவரை வந்து டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. மருத்துவமனைக்கு போகும்போது மருத்துவமனையில் வந்து உங்கள் இசிஜிலாம் எடுத்து சில டைமில் வேரியேஷன் காட்டும். டிப்ரெஷனில் வந்து ஹார்ட் பீட் வந்து அதிகமாகும். அதே போல் லைக் பிபி அதிகமாகிடுச்சுன்னா ஹார்ட் பீட் அதிகமாகிடும். ஏற்கனவே அவருக்கு ஆன்ஜியோ பண்ணிருக்காங்க. ஆன்ஜியோ பண்ணும்போது இயல்பாகவே வந்து அவர் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் அதிர்ச்சி தர விஷயங்களை வந்து லைக் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, டிப்ரெஸ்ட் ஆகக்கூடாது, பிபியும் ஏறக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கணும். ஆனால் வந்து மருத்துவமனையில் வந்து அவரை செக் பண்ணும்போது இந்த மாதிரியான இஷ்யூ அவருக்கு வந்திருக்கு, அப்நார்மலாக இருந்திருக்கு. அப்படி வரும்போது அங்கே இருக்கிற ஒரு டாக்டர் என்ன சொன்னார், அப்நார்மலாக இருக்குது, நீங்கள் ஸ்டான்லி மருத்துவமனையில் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறைகிட்ட சொல்லியிருக்காங்க. காவல்துறை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஹாஸ்பிட்டலே இருந்திருக்காங்க. இருக்கும்பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து அதே டாக்டர் வந்து இல்லை எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது எதை காட்டுதுன்னா, அப்போ வந்து யாரோ ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போது sendhil balaji அவர்கள் வந்து அரசு செய்யும்பொழுது வந்து நெஞ்சு வலின்னா நெஞ்சை பிடிச்சிட்டு உங்களுக்கு தெரியும் என்ன நடந்தது.
ஆமா சார்.
அதுக்கப்புறம் வந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் போயிட்டு அனுமதிக்கப்பட்டார். அப்படி அனுமதிக்கப்படும் பொழுது எப்பொழுதுமே வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. என்ன ப்ரொசீஜர்னால், ஒரு கைதிக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஸ்டான்லி மருத்துவமனையில் தான் போய் சேர்க்கணும்.
ம்.
ஓகேங்களா? கைதிக்காக இருந்தாலும், சிறையில் இருக்கிற அரசியல்வாதியாக இருந்தாலும், சிறையில் இருக்கிற யாராக இருந்தாலும் வந்து அதான் ப்ரொசீஜர். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக ஓமந்தூரார் அந்த அரசு மருத்துவமனையில் போய் sendhil balaji சேர்க்கப்பட்டார். ஏன்னா வந்து அங்கே நல்லாயிருக்கும், வசதி நல்லாயிருக்கும், அவங்களை வந்து பெருசாக தெரிந்த டாக்டர்கள் இருப்பாங்க. அதே போல் chennai க்கு நடுவில் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரியான வசதிகள் வந்து sendhil balaji அவர்களை வந்து ஏற்படுத்தி தரப்பட்டது இந்த அரசால். அதுவும் அதிமுக காலகட்டத்தில் போட்ட ஒரு வழக்கில். நீங்கள் எதுக்கு sendhil balaji க்கு வந்து ஸ்டாலின் மருத்துவமனையை சஜஸ்ட் பண்ணாமல் ஓமந்தூரார் மருத்துவமனையை சஜஸ்ட் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அப்போ sendhil balaji க்கு வந்து ஆன்ஜியோ பண்ணாங்களான்னு தெரியாது, அவருக்கு உண்மையாலுமே வந்து ஹார்ட் டிசீஸ் இருந்ததுனான்னு நம்மளுக்கு தெரியாது, உண்மையாகவே நெஞ்சு வலிச்சதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இந்த அரசு வந்து ஒரு அவர் அமைச்சராக இருக்கான்னு சொல்லிட்டு இத்தனை ஃபேவர் பண்ணுது. ஆனால் சங்கர் அவர்கள் மேலே போடப்பட்டது எல்லாமே பொய் வழக்கு. அது வந்து திமுக காரங்களுக்கு தெரியும், நிறைய காவல்துறைக்கு தெரியும், அதே போல் இந்த மருத்துவர்களுக்குமே வந்து தெரியும், அதே போல் இங்கே ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களுக்குமே தெரியும். தெரிந்தும் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறாங்க. இப்போ எனக்கு என் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு வந்து திமுகவும் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவர் எழுதியிருக்காரு. இது தொடர்பாக வந்து நானும் Felix அவர்களும் வந்து ரெட்பிக்ஸ்லேயும் பேசணும். ஸோ இது ஒரு புறம். இப்போ மீண்டும் என்னென்னா, இவருக்கு வந்து நீதிமன்ற காவல் எடுத்திருக்காங்களே, எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 நாளோ 14 நாளோ நீதிமன்ற காவல்.
ஆமா.
இந்த காவல் வந்து 29ஆம் தேதி 30ஆம் தேதியோ முடியுது. அதன் பிறகு தான் வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஏபி வாங்க முடியும், பெயில் வாங்க முடியும். அதற்கு முன்னதாகவே வந்து திருச்சி போலீஸ் வந்து அவர் அரெஸ்ட் செய்யப்படுவதாக ஒரு தகவல் வருது. இந்த தகவல் வந்து எனக்கு வந்து ரீசெண்டாக இப்போ தான் சொன்னாங்க. என்னென்னா, இவரை வந்து அலக்கழிக்கணும், இங்கேருந்து அங்கே எட்டு போகணும், அங்கேருந்து இங்கே எட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டார். அப்போ அரெஸ்ட் செய்யப்படும் போது வந்து இந்த மாதிரி தான் பண்ணாங்க. எட்டு போய் கூட வந்து ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆச்சு. ஒரு கார் வந்து அவர் போகிற வாகனத்தில் மோதி அதில் வந்து நிறைய பேர் வந்து காயமடைஞ்சாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஏன் கூப்பிட்டு போகிறாங்கன்னா, ஸோ அவர் வந்து சுற்றிக்கிட்டே இருக்கணும், அவருக்கு வந்து ஒரு பயத்தை மூட்டணும். ஏன்னா ஏற்கனவே வந்து அவரை கொல்ல போகிறாங்க, என் சோத்துல வந்து விஷம் வைப்பதாக இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் பேசியிருக்கார். இந்த சூழ்நிலையில் வந்து இதுவும் வந்து ஒரு பயமுறுத்தல் அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் அவருக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
திமுகவுக்கு எதிராக பேசினாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை கொலை பண்ணிடலான்ற அளவுக்கு போவாங்களா சார்?
எனக்கு தெரிஞ்சு போக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு வேளை வந்து அவருக்கு எதனா இயல்பாகவே ஏதாவது ஆனாலும் வந்து அதுக்கு திமுக தான் காரணம் அப்படின்னு மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். ஏன்னா அவர் வந்து மீண்டும் மீண்டும் அதை சொல்லிகிட்டே இருக்கார். எல்லா நேர்காணலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து எனக்கு இந்த திமுக அரசாங்கம் வந்து இந்த 5 வருஷத்தில் 4 முறை அரசு செய்யப்பட்டது. அவர் வந்து ஆஞ்சியோலாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவருக்கு வந்து அந்த அடைப்பு இருந்தால் ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. இப்போ மீண்டும் இப்படி அலைக்கழிப்பதால் வந்து இது வந்து இன்னும் அது அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இன்னுமே கூட அரசு ஒப்பந்த ஊழியர்கள்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. ஜாக்டோஜி அமைப்பினரை தொடர்ந்து இப்போ செவிலியர்களுமே தங்களுக்கான பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கான நிரந்தரம் இவங்க கொடுத்த வாக்குறுதி தான் இன்னுமே நிறைவேற்றப்படலை அப்படின்ற ஒரு கேள்வி இன்னுமே தொடர்ந்து திமுகல இருக்கே சார்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் அரசு ஊழியர்களுக்கு வந்து திமுகவை வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன் பிடிக்குன்னா, உண்மையாகவே திமுக தான் அடுத்து ஆட்சிக்கு வர வேண்டும்.
என்ன சார் புது கதையா இருக்கு?
ஏன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது பல சலுகைகளை வந்து அரசு ஊழியர்களுக்கு அந்த கட்சி சார்பாக கொடுக்கப்படும். இப்போ இருக்கிற அரசு வந்து முற்றிலும் வந்து தலைகீழாக இருக்குது. எந்த ஒரு சலுகையும் கொடுக்கல, அதெல்லாம் தாண்டி அவங்க தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருப்பாங்கள்ல, அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய ஓய்வூதியம், செவிலியர்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம். அது கொரோனா காலகட்டத்தில் வந்து பணியாற்றினாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் பணி நிரந்தரம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே போல் அரசு பள்ளிகளில் நீங்கள் போனீங்கன்னா பார்ட் டைம் ஆசிரியராக கொஞ்சம் பேர் இருப்பாங்க. அந்த ஆசிரியர்கள்லாம் வந்து முழு நேர ஆசிரியர்களாக பணியமர்த்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தோன்னா, அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பொங்கல் பண்டிகை அப்போ வந்து பஸ்ஸெலாம் எதுவும் ஓடாது, நாங்கள் ஓட்ட விட மாட்டோம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போக்குவரத்து ஊழியர்கள் சொன்னாங்க. அப்படி சொல்லும்பொழுது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ரிட்டையர் ஆகணும்னா எனக்கு வந்து ஒரு பல்க் அமௌண்ட் கொடுக்கணும். அதுதான் வந்து புதிய ஓய்வூதிய திட்டம். பழைய ஓய்வூதிய திட்டம்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் பென்ஷன் வரும் ஒரு அமௌண்ட், ஓகேங்களா? அது வந்து நீங்கள் சாவர வரைக்கும் வரும். அப்போ வந்து நான் இருக்குன்னா என் ஒய்ஃபுக்கு வரும், நான் இல்லைன்னா ஒரு வேலை. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பழைய ஓய்வூதிய திட்டம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ரிட்டையர் ஆனோன்னா பல்காக ஒரு அமௌண்ட் கொடுத்துருவோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கீமை கொண்டு எந்த சலுகைகளும் வராது.
எந்த சலுகைகளும் வராதுன்ற மாதிரி.
ஸோ அந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் நிறுத்திட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஒரு வாக்குறுதி, அதையும் நிறைவேற்றல. போக்குவரத்து தொழிலாளர்கள் நான் சொன்னேன்ல, அவங்களுக்கும் வந்து ரிட்டையர் ஆனோடனே இந்த மாதிரி ஃபுல் அமௌண்ட்டும் பே பண்ணுறதில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. நிறைய பேர் அந்த ஃபுல் அமௌண்ட்டே வர்றதில்ல. இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தது. அதை நாங்கள் வந்தோடனே சரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்க கேட்டாங்க, நிறைய விஷயங்கள் வந்து கேட்டாங்க, அவங்க எதுவுமே பண்ணி தரல. அதே போல் இப்போ நிறைய எடுக்கிற ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பணம் கட்டி வராங்க வேலைக்கு. குறிப்பாக வந்து நம்மளுக்கு தெரியும், நேரு அவர்களின் தம்பி வீட்டில் வந்து ஒரு ரெய்டு நடத்தினாங்க. அதில் வந்து நிறைய பேர் மாட்டிருக்காங்கன்னு ஒரு லிஸ்ட்டே நம்ம கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் ஒன்றிணைந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களே வந்து மிகப்பெரிய அளவில் திமுக மேலே கோபத்தில் இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, ஊர் சைடில் இந்த கள்ள ஓட்டு போகிறதுல வந்து திமுகவினர் வந்து நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை தாண்டி வந்து அரசு ஊழியர்களும் வந்து திமுகவுக்கு ஆதரவாக கள்ளவாக்கு அளிப்பார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இப்போ அரசு ஊழியர்களே உங்களுக்கு எதிராக இருந்தால் அவங்க யாருக்கு வாக்களிப்பாங்க?
ஆப்வியஸா அதிமுகவுக்கு தான்.
அதிமுக இல்லை வேறு ஏதாவது கட்சி. நான் இப்போ எனக்கு வந்து பெரிய கட்சி அதிமுக விட்டால் என்ன பெரிய கட்சி இருக்குன்னா அதிமுக. நான் அதிமுகவுக்கு தான் வாக்களிப்பேன். ஸோ அப்போ அரசு ஊழியர்களும் வந்து திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். இப்போ ரீசெண்டாக வந்து அரசு அந்த நர்ஸுகள்லாம் உதவியாளர்கள், மருத்துவ உதவியாளர்கள் வந்து போராட்டம் நடத்திருக்காங்க.
ஆமா சார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ எங்கள் ஆட்சி வந்தோடனே இந்த கொரோனாவில் வந்து நிறைய பேர் வேலை செஞ்சாங்கல்ல, டெம்பரரியாக வந்து பணியாற்ற அவங்களாம் வந்து முழு நேர ஊழியர்களாக இப்போ அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊர் சைடில் இருக்கும், ஹாஸ்பிட்டலில் இருக்கும், ஊரை சுற்றி வந்து ஆரம்ப சுகாதார நிலையம்னு சொல்லிட்டு செயல்படும். அப்படி செயல்படும் பொழுது அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் வேலைவாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் வந்து அந்த பணியை நிரந்தரமாக்கலை. நிறைய பேருக்கு வந்து அந்த பணியே வந்து கொடுக்கல. நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டில் தான் இன்றைக்கும் வேலை செய்திருக்காங்க. இப்போ நிறைய கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, 2 நாளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அங்கே வேலை செய்கிற நர்ஸுகளை எங்கேயோ போயிட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. மக்களுக்கு வந்து அவர்கள் எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தவில்லை. அதே போல் அமைதியான முறையில் வந்து அவங்க போராட்டம் நடத்தினாங்க. அவங்க நடத்தினோட நோக்கம் என்னென்னா, நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் ஒரு வாக்குறுதி எங்களுக்கு அளிச்சிங்க, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் அப்படின்னு தான் நாங்கள் கவர்மெண்ட்டை சொன்னோம். அவங்க எங்களை போயிட்டு ஒரு மண்டபத்தில் அடைச்சி வச்சிட்டாங்க. இரவு மணி வந்து 10-11 ஆயிடுச்சு. 10-11 ஆகும்பொழுது அங்கேருந்து நாங்கள் இங்கே நைட் ஸ்டே பண்ணிக்கிறோம், எல்லாம் லேடிஸாக இருக்கோம், நைட் ஸ்டே பண்ணிக்கிறோம், காலைல போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காங்க. காவல்துறையினர் வந்து அந்த மண்டபத்தோட ஓனருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காரு, நீங்கள் எல்லாத்தையும் வந்து வெளில அனுப்பிச்சிட்டு கதவை இழுத்து மூடுங்க அப்படின்னு சொன்னோடனே அன்றைக்கி நைட்டு வந்து சரி, நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பொண்ணு இருந்தால் நாம் வந்து ஒரு பொண்ணை எப்படி பார்க்க நைட்டில் வந்து தனியாக வெளில அனுப்ப மாட்டோம். அதே போல் எந்த அளவுக்கு சேஃபாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் வந்து பெண்களுக்கு வந்து முழு அளவில் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் இங்கே தான் நடக்குது. அப்படியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இரவு நேரத்தில் வந்து அனுப்பிச்சிடக்கூடாது. அப்படி அனுப்பிச்சுன்னா நீங்கள் வாகனத்திலே யார் யார் எங்கெங்கே போகணுமோன்னு சொல்லிட்டு போயிருக்கணும். இல்லைன்னா பொதுவான ஒரு பேருந்து நிலையத்தில், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போயிட்டு அதுக்கு அருகில் தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அங்கே நிறுத்தி எல்லாரையும் வந்து அவங்க வீட்டுக்கு நீங்கள் அனுப்பிச்சிருக்கலாம். ஆனால்
சார், ஆனா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தெல்லாம் கொண்டு போய் நைட்டோட நைட்டா விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்தியுமே வந்துச்சே சார்.
இல்லை, அதை வந்து கொஞ்சம் பேர் தான் விட்டாங்க. எல்லாத்தையும் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து வெளில வரல. ஸோ அங்கேருந்து இரவு நேரத்தில் அவங்க நடந்தே போயிருக்காங்க. நிறைய பேர் நடந்தே அந்த இடத்துக்கு போயிட்டு ரீச் ஆகி அதன் பிறகு வந்து, ஏன்னா பெண்கள் வந்து நைட்டில் தனியாக போகிறதே வந்து எவ்வளோ கஷ்டமான விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஸோ என்ன வேணால் நடக்கலாம். நகை வந்து வழிப்பறி கொள்ளை பண்ணலாம், செல்ஃபோன் இருக்குது அவங்க கையில். ஸோ என்ன வேணால் நடக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க வந்து தனியாக போயிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு பொண்ணு பேசியிருக்காங்க. நீங்கள் வேணால் அந்த காணொலியை முடிஞ்சால் போடுங்க, அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த அரசாங்கம் என்னென்னா எங்களுக்கு எதிராக யாரும் போராடக்கூடாது. ஏன்னா தேர்தல் நெருங்கி வருது. அவங்களோட டிமாண்டையும் இப்போ தான் வைக்க முடியும். ஒரு பக்கம் ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்களின் கூட்டமைப்பு இருக்குல்ல, அவங்க வந்து போராட்டம் நடத்த போகிறாங்க அந்த பொங்கல் பக்கத்தில். ஸோ எல்லாமே நெருக்குறாங்க. ஏன்னா அரசு ஊழியர்கள் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் அரசு ஊழியர்கள் வந்து கடன் வாங்கிக்கலாம், அந்த கடனுக்கு வட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆஃபரை கொடுக்குறீங்க. அவங்க கேட்டது வந்து ஒன்று, இவங்க வந்து செய்கிறது ஒன்று. ஸோ இந்த மாதிரி வந்து திமுக அரசு முழுக்க முழுக்க அரசு ஊழியர்களுக்கு எதிரான ஒரு ஸ்டாண்டை வந்து எடுத்திருக்கு. இது திமுகவோட எதிர்காலத்துக்கும் அதே போல் இந்த இந்த தேர்தல் எப்படி சொல்கிறது, இந்த தேர்தல் வருதில்ல, இதுக்குமே வந்து ஒரு ஒரு நல்ல சகுனமாக, ஒரு நல்ல அறிகுறியாக நான் பார்க்கல.
சார், இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, redpix Felix ஜேர்னலிஸ்ட் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இப்போ சமீபத்தில் அவர் தவெக தலைவர் தலைமையில் வந்து இணைஞ்சிருக்காரு அப்படின்ற செய்தி வந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து இன்னும் எத்தனை பேர் அந்த கட்சிக்கு போவாங்க?
இல்லை இல்லை, ஒரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து இணைந்தப்ப இந்த அதிமுக தரப்புலேருந்து நிறைய பேர் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது.
இவங்க போனதுக்கான பின்னணி ஏதாவது இருக்கா?
ஆனால் அதிமுகவில் ஏன்னா ஒரு அரசியல் கட்சி எப்படி இயங்குது, ஒரு அரசியல் கட்சி வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா, அதோட எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு ஒரு நல்லா பாலிடிக்ஸ் தெரிஞ்ச, ஒரு அரசியல் நல்லா தெரிஞ்ச ஒரு அரசியல்வாதியால் கணிக்க முடியும்.
ம்.
ஓகேங்களா? செங்கோட்டையன் அவர்கள் இணைஞ்சார். அவர் இணையும் போதே நிறைய பேர் இணைஞ்சிருக்கலாம். ஏன் இணையல? அதன் பிறகும் வந்து ஈரோட்டில் அந்த கூட்டம் நடந்து அங்கேயே நிறைய பேர் இணைஞ்சிருக்கலாம். ஏன் இணையல? ஏன்னா யாருக்குமே வந்து விருப்பம் இல்லை. ஸோ அதனால தான் போகல. ஸோ ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட எதிர்காலம் என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. அதற்காக அவரை நான் குறைச்சி மதிப்பிடல. ஓகேங்களா? அவர் ஒரு பெரிய தாக்கத்தை தனியாக நின்றால் ஏற்படுத்துவார். அவர் இன்னும் யார் யார் கூட கூட்டணி வைக்க போகிறான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இப்படிலாம் அப்படி இருக்கும்போது நம்ம இப்போயும் ஜட்ஜ் பண்ணக்கூடாது. இனிமேல் யார் யாரெல்லாம் இணைய போகிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் Felix அவர்கள் வந்து இணைந்ததுக்கான காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஜேர்னலிஸ்ட்னு சொல்லுவாங்க, நான் பேசுறது தான் உண்மைன்னு பேசுவாங்க. அதே போல் நான் நடுநிலையாளன் அப்படின்லாம் பேசுவாங்க. அப்படி பேசிட்டு ஒரே ஒரு கட்சிக்கு, ஒரே ஒரு சித்தாந்தத்துக்கு, ஒரே ஒரு தலைவருக்கு வந்து ஆதரவாக பேசுவாங்க. அவங்க ஜேர்னலிஸ்ட் இல்லை. நீங்கள் வந்து வாக்களிக்கிறதா இருந்தால் ஏதோ ஒரு கட்சிக்கு தான் வாக்களிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ அக்ஷயா வந்து என்னதான் ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தாலும் ஓட்டு போடும்போது ஏதோ ஒரு கட்சிக்கு, உதயசூரியனுக்கோ, இரட்டை இலைக்கோ, இல்லை தமிழக வெற்றி கழகத்துக்கோ, நாம் தமிழருக்கோ யாராவது ஒருத்தவங்களுக்கு வந்து வாக்களிப்பீங்க. ஓகேங்களா? அதே போல் நானும் அப்படி தான். நான் இரட்டை இலைக்கோ இல்லை வந்து நாம் தமிழருக்கோ விஜய் அவர்களுக்கோ வந்து வாக்களிக்கலாம். சரி, எனக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஓகேவா? நான் என்ன தான் ஜேர்னலிஸ்ட்டாக இருந்தாலும் நான் ஓட்டு போடும்போது ஏதோ ஒரு கட்சிக்கு தான் போட முடியும். ஆனால் அதை நான் வெளில காட்டக்கூடாது, வெளில காட்ட மாதிரி பேச முடியாது. இப்போ திமுகவுக்கு தான் நான் ஒரு திமுக சார்பாக பேசுகிறேன்னா வச்சுக்கேன், இஷ்யூ பேஸ்டு ஒரு இஷ்யூ நடக்குது, இப்போ அரசு ஊழியர்களுக்கு போராட்டம் நடக்குது, அவங்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் பக்கம் நின்று நான் பேசணும். ஓகேங்களா? ஆனால் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர் என்னென்னா இஷ்யூ விட்டுறாங்க. அதிமுகவில் வந்து என்ன பிரச்சனை நடக்குது, அதிமுக என்ற கட்சி மேலே வந்து என்னென்ன வழக்குகள் இருக்குது, அதிமுக கட்சியிலேருந்து யார் போக போகிறாங்க, ஓபிஎஸ் அதிமுகவில் இணைவாரா, டிடிவி தினகரன் வந்து என்டிஏ கூட்டணிக்கு வருவாரா, எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா சொல்கிறது தான் கேட்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து டிபேட்டாக இருக்கும். இது சம்மந்தமாக தான் வந்து அவங்க வலைதளத்தில் சமூக வலைதளத்தில் பதிவிடுவாங்க. ஓகேங்களா? இத்தகைய சூழலில் அவங்கெல்லாம் வந்து திமுக துண்டு போடாமல் திமுகவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்க. திமுக எதிராக ஒரே ஒரு வார்த்தை கூட அவங்க பேச மாட்டாங்க. சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, அதே போல் சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கவங்களும் வந்து அதை பண்ணுறாங்க. ஆனால் Felix ஜெரால்ட் வந்து ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிட்டார். நான் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நான் தொடர்ந்து டிவிகேக்கு வந்து ஒரு சேனலை வந்து சப்போர்ட் பண்ண முடியாது, ஸோ அதற்காக வந்து அந்த கட்சியில் போய் இணைஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்காரு. அது உண்மையாலுமே வந்து பாராட்டத்தக்கது. அவர் ஏன் போனார், எதுக்கு போனார், அது நம்மளுக்கு தேவையில்லாதது. அப்படி போனாலும் அவருடைய அரசியல் பணி சிறக்க வாழ்த்துக்கள். நான் கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, ஏன் போனீங்க அப்படின்னு கேட்டது, இல்லை எனக்கு வந்து நான் 25 வருஷமாக வந்து இந்த ஃபீல்டில் இருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு வந்து இந்த கட்சிக்கு மேலே நம்பிக்கை இல்லை, திமுக மேலே சுத்தமாக இல்லை, அதிமுக கூட பரவாயில்ல, திமுக மேலே சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசும்பொழுது சொன்னார். அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு டிவிக்கே வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதனால் போகிறேன். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து ஒரு மீடியாவில் வேலை செய்கிறாரு. அவர் மீடியாட்ட இருந்துக்கிட்டே வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டால் நாமளுமே அந்த விமர்சனம் வைப்போம், என்ன ஒரு திமுக கட்சிக்காரர் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் கட்சிக்காரரே மாறிட்டால் என்னை பற்றி எதுவுமே பேச முடியாது. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு கட்சியை வச்சுக்கிட்டே வந்து யூடியூப் சேனல்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஆனால் நாங்கள் கட்சிக்காரர்னு பேச மாட்டாங்க. ஆனால் வந்து நாங்கள் உண்மையாக பேசுகிறோம், நான் நடுநிலை யூடியூபர் இல்லை செய்தியாளர் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தட்டி கொள்வார்கள். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு நேரடியாக எடுத்தது வந்து நல்லது. அதை வந்து இங்கே யாருமே ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணலைன்னா அவங்களுக்கெல்லாம் காண்டு. redpixன்றது உங்களுக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு அவர் தான் வந்து தமிழ் அரசியல் அந்த யூடியூப் சேனல்ஸில் அவர் தான் பயணியர் மாதிரி. அவர் தான் ஒரு ஆஃபீஸ் போட்டு முதன் முதலாக லைக் பொலிட்டிக்கலுக்குனே தனி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன சேனல் இருந்துச்சு. ஒரு மெயின் ஸ்ட்ரீம்லேருந்து வந்து தனியாக வந்து யூடியூப் சேனல் வச்சது அவர் தான். அவரே அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவரோட தனிப்பட்ட விருப்பம் அது. அதில் நம்ம வந்து எந்த கருத்தும் சொல்லக்கூடாது. அவருக்கு வந்து ரீசனும் சொல்கிறாரு. இதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அதுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு திமுகவுக்கும் அதே போல் அந்த திராவிட சித்தாந்தத்துக்கும் அதே போல் ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதி அவர்களுக்கும் துதிப்பாடுவார்கள். அவர்களோட பெருமைகள்லாம் பேசுவாங்க. ஆனால் இஷ்யூவை பேச மாட்டாங்க. இப்போ திமுகவில் வந்து எவ்வளோ பாலியல் குற்றங்கள் நடக்குது, எவ்வளவோ ஊழல் நடக்குது, எத்தனையோ உட்கட்சி பிரச்சனை இருக்குது. கட்சியில் வந்து லைக் உதயநிதிக்கும் சபரீசனுக்கும் வந்து பனிப்போருன்றாங்க, கனிமொழிக்கும் ஸ்டாலினுக்கும் பனிப்போருன்றாங்க. இத்தனை விஷயங்கள் வந்து திமுகவில் நடக்குது. இது குறித்து வந்து ஒரே ஒரு வார்த்தை கூட அவர்கள் பேச மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அவர்கள் என்னென்னா, நாங்கள் தான் ஜேர்னலிஸ்ட்டு, திமுக என்ன சொல்லுதோ, பெண் டீம் என்ன சொல்லுதோ, இல்லை திமுகவுக்கு சார்பாக வேலை செய்யும் ஸ்ட்ராட்டஜி டீம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவர்கள் கேட்பார்களே தவிர ஒருபோதும் வந்து திமுகவின் தவறுகளை வந்து சுட்டியே காட்ட மாட்டாங்க. இப்போ அந்த ராம்கி நிறுவனத்தில் அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க அந்த துப்புரவு தொழிலாளர்கள் விஷயத்தில். என்னென்னா, இவங்க வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்களை பணி நிரந்தரமாக்க மாட்டாங்க, அரசு வேலைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ராம்கி நிறுவனத்தை வந்து எதிர்ப்பாங்க. அந்த ராம்கி நிறுவனத்தை யார் கொண்டு வர்றாங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் கொண்டு வர்றாரு. மு.க. ஸ்டாலின் அவர்களை வந்து விமர்சனிக்க மாட்டாங்க, ஆனால் ராம்கி நிறுவனத்தை போய் விமர்சிப்பாங்க. இதுதான் அவங்க ஸ்டாண்ட். அதிகபட்சம் வந்து திமுக விமர்சிக்கோட லட்சணம் அதான் அவங்கள பொறுத்த வரைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கொஞ்சம் ஜென்யூனாக சொல்லிட்டார், ஆமாப்பா நான் டிவி கேட்குறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வரிசையில உங்களையும் எதிர்பார்க்கலாமா சார் ஏதாவது கட்சியில?
நீ நீ இல்லை இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. எனக்கு வந்து அழைப்பு வந்தது வரல அதெல்லாம் தாண்டி எனக்கு வந்து இந்த மாதிரி இதே பணியில் தான் தொடரணும்னு வந்து விருப்பம். ஸோ இந்த பணியிலே வந்து தொடரும். ஏன்னா நம்ம ஒரு கட்சிக்குள்ளே போயிட்டா வச்சுக்கேன், சுதந்திரமாக எதுவும் பேச முடியாது. நாளைக்கே வந்து ஏதோ ஒரு கட்சியில் போய் அணைஞ்சிட்டு அந்த கட்சி வந்து மக்களுக்கு எதிராக ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம். அதே போல் நம்மளுக்கு ஊழல் செய்யலாம். நம்மளுக்கு ஒரு சித்தாந்தத்தை மேலே ஒரு பிடிப்பு இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த சித்தாந்தத்துக்கு ஏதாவது பேசலாம். இயல்பாகவே பத்திரிகையாளருக்கு வந்து ஒரு சித்தாந்தம் இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அவர்கள் கொண்ட சித்தாந்தத்திலே அவங்களுக்கு வந்து எதிரான ஒரு நிலைப்பாடை எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது நம்மளாக சுதந்திரமாக செயல்பட முடியாது. அதனால் வந்து நான் இணையத்துக்கான வாய்ப்புகள்லாம் வந்து மிக மிக குறைவு.
நிச்சயமா சார். எங்க கூட இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.